ونصلي على رسوله الكريم. أما بعد، أبو شعيب رضي الله تعالى عنه وكان له غلام لحام، فرأى رسول الله صلى الله عليه وسلم أقرب في وجهه الجوع، فقال لغلامه: ويلك، أصنع لنا طعاما لخمسة نفر، فإني أريد أن أدعو النبي صلى الله عليه وسلم خامس خمسة إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் விருந்திற்கு அழைக்கப்பட்டால் தம்முடன் ஒருவர்களை அழைத்துச் செல்வது இது கூடுமா கூடாதா, விருந்து உபசரிப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்கக்கூடிய பாடமாக இருக்கின்றது. விருந்து என்பது உறவினர்களையும் நண்பர்களையும் அன்பு வளர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. உறவையும் நட்பையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு அது. ஆனால் யார் விருந்திற்கு அழைக்கப்பட்டாரோ அவர் மட்டும் விருந்து உண்ண நாம் செல்ல வேண்டும். அழைக்கப்பட்டவர் அழைக்கப்படாதவர் செல்வது என்பது கூடாது. அப்படி அழைக்கப்படாத ஒருவர் அழைக்கப்பட்டவருடன் சேர்ந்து செல்றாரே, சேர்ந்து வருவதால் விருந்து அளிக்கக்கூடிய நபரிடம் நாம் சென்று அவரிடம் அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி கேட்டு அவர் அனுமதி கொடுத்தால் தான் நாம் அவரை அழைத்து செல்ல வேண்டும். அதற்கு அவருக்கு முழு உரிமைகள் உண்டு. அனுமதி அளிப்பதற்கும் உரிமைகள் உண்டு, அனுமதி அளிக்காமல் மறுப்பதற்கும் அவருக்கு உரிமைகள் உண்டு. ஆனா எது சிறந்தது என்றால் அவர் அனுமதி வழங்குவது அவருக்கு சிறந்ததாக இருக்கிறது.
மறுத்தாரு அப்படின்னா அதனால ஒன்றும் தவறு கிடையாது. அது என்ன சொல்றாங்க அந்த இது சொல்லும் பொழுது, இந்த மறுக்கக்கூடிய நபரும் கூட மறுக்கக்கூடிய சமயங்களில், ஏன்னா அவர் மறுக்கக்கூடியதற்கு ஒரு காரணம் இருக்கும். நாம் 10 பேத்துக்குன்னா 10 பேத்துக்கு மட்டும்தான் அவர் சமைச்சு வைத்திருப்பார். 11வது நபர் வர்றாரு. அந்த 11வது நபரை நாம் அழைத்து செல்லக்கூடிய நபர் அவருக்காக வேண்டி உணவு ஏற்பாடு செய்யப்படவில்லை, குறைகள் ஏற்பட்டு விடுமோ, அவருக்கு அவரின் காரணமாக இருக்கக்கூடிய மொத்தத்துக்கு 10 பேர்த்துக்கும் குறைபாடுகள் ஏற்படும் அளவிற்கு ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது? இல்லை இவருக்கு நாம் திருப்தியான முறையில் கொடுக்க முடியாது என்ன செய்யறது? எனக்குரிய ஒரு சூழ்நிலை அவர் என்ன செய்யலாம், மறுக்கலாம். அது மறுக்கக்கூடிய சமயங்களும் கூட அதிலும் நாம் கடினங்கள் காட்டாமல் மெலினமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நாம் அன்பான முறைகளில் எப்படி சொல்லி விளங்க வைக்க முடியுமோ அது போன்று நாம் சாதுரியமாக சொல்லி அவரை நாம் தடுக்க வேண்டும். அபூ மஸ்ஊத் உக்பா இப்னு ஆமிர் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அன்சாரிகளில் அபூ ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பவர் ஒருவர் இருந்தார். அவரிடம் இறைச்சி விற்கும் பணியாளர் ஒருவர் இருந்தார். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் பசியின் குறியை கண்டார். அபூ ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தம் பணியாளரிடம், உமக்கென்ன கேடுதான்? இது சாதாரணமாக இந்த அரபிகள்கிட்ட வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, வைலக்க, உனக்கு என்ன கேடாச்சு, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அது போல அவர் வந்து சொல்றார் தன்னுடைய பணியாளரிடத்தில், இந்த சஹாபி, 5 நபருக்கு வேண்டிய உணவை நமக்காக நீ தயார் செய்து வை, ஏனெனில் ஐவரில் ஒருவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் விருந்திற்கு அழைக்கப் போகின்றேன் என்று கூறினார். அவ்வாறே அந்த அடிமையும் உணவு தயாரித்தார். பிறகு அபூ ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று ஐவரில் ஒருவராக நபி அவர்களையும் விருந்துக்கு அழைத்தார். அவர்களை பின்தொடர்ந்து மற்றொரு மனிதர் வந்தார். அபூ ஷுஐபின் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டு வாசலுக்கு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் எங்களை பின்தொடர்ந்து வந்து விட்டார், எனவே இவருக்கு அனுமதி அளிக்க நீங்கள் விரும்பினால் அவர் விருந்தில் கலந்து கொள்வார், விருப்பம் இல்லை என்றால் கலந்து கொள்ள கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன, நீங்கள் விரும்பினால் அவர் திரும்பி சென்று விடுவார், திரும்பி சென்று விடுவார் என்று கூறினார்கள். அபு ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இல்லை, அவருக்கும் நான் அனுமதி அளிக்கின்றேன் அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறினார். அப்ப இவங்க 5 பேருக்கு தான் தயாரிப்பு செய்யக்கூடியது எந்த போல செஞ்சாங்க. செஞ்ச உடனே போன உடனே அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இவரை பின்தொடர்ந்து, இவங்களை பின்தொடர்ந்து ஒரு நபர் வந்து விட்டார். வந்தனே அப்ப பார்த்துட்டு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இவருக்கு என்னங்க எங்களை பின்தொடர்ந்து வந்துட்டாரு, இவருக்கு நீங்க விருந்து அளிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, நாங்க அவருக்கு கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா ரசூலுல்லாஹ் வரட்டும் அப்படின்னு சொன்னேன். இதாயிட்டாங்க. இப்ப சில சமயம் நம்ம என்ன செஞ்சிடறாங்க, நம்மள ஒரு சிலர்கள் ஆர்வ கோளாறுல விருந்து எங்க நடந்தாலும் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு அலையா விருந்தாளியாக போய் அமர்ந்து விடுவார்கள். இவங்களா போய் கேட்கறது மறுக்கட்டாயமா. சில பேர் இவங்களா போய், என்ன நாளைக்கு விசேஷமாவே உங்க வீட்டுல நிச்சயம் வச்சிருக்காங்களாமே, நான் கேள்விப்பட்டேன், சரி என்ன செய்யறது வாங்க அப்படின்றாங்க. நம்மளுக்கு அழைக்கப்பட்டால் தான் நாம் கண்ணியமாக நடத்தப்படுவோம், கண்ணியமான முறையில் நம்மை அழைக்கின்றார்கள் என்பது அர்த்தம். அழைக்காமல் வந்து வேறொரு நபர்கள் சொல்லியோ அல்லது வேறொன்றின் காரணமாகவோ வரப்பட்டால் இவர்கள் வேண்டா வெறுப்பாகத்தான் நம்மை அழைக்கின்றார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இன்னும் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, விருந்துகளில் உங்களுடைய விருந்துகளிலேயே மிகச் சிறந்த விருந்து எது என்று தெரியுமா? ஏழைகள் எந்த விருந்துகளில் பங்கு கொள்கின்றார்களோ அதுதான் சிறந்த விருந்து. ஏழைகள் இல்லாமல் நீங்கள் ஒரு விருந்து நடத்துகின்றீர்கள் என்றால் அது பெருமைக்காக வேண்டி செய்யக்கூடியது, அது விருந்து அல்ல. இன்னும் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, வீட்டுக்காரருடைய சம்மதம் கிடைக்கவில்லை அப்படின்னு அந்த நம்பிக்கை இருந்துச்சு ஒரு நபருக்கு. சிலர் என்ன செய்வாங்க, இந்த கல்யாணத்துக்கு நம்ம வர்றப்ப போவோம், நம்மளுடைய வீட்டுல வந்து நம்மளுடைய நண்பர்கள் யாராச்சும் வந்திருக்கலாம், இல்ல நம்மளுடைய உறவினர்கள் வந்திருக்கலாம், நம்ம எல்லாம் கல்யாணத்துக்கு போறதா இருக்கும், திடீர்னு வந்திருப்பாங்க. சரி, அந்த வீட்டுக்கு போனோம்னா அவரு ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நமக்கு நண்பர் தான், இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழைச்சு கொண்டு போனா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வரும். ரொம்ப அவங்களை பற்றி நாம் தெரிந்திருப்போம். ஒரு கல்யாண காட்சிக்கு போகும்பொழுது கூட்டு போலான்னு போயிருப்போம். இப்ப இப்படிலாம் கூட்டு போறோமே, இதெல்லாம் என்ன கூடுமா அப்படின்னா அவர் அதுக்கு அவர்கிட்ட என்ன சொல்லிடணும், முன்கூட்டி நாம் தகவல் கொடுக்கணும். எப்படின்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒரு பகல் அல்லது ஒரு இரவு இவங்க என்ன செஞ்சாங்க, பட்னியாக பசி பட்னியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது இல்லத்தில் இருந்து வெளியே புறப்பட்டார்கள். ரசூலுல்லாஹி வெளியே புறப்பட்டு போகையில வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க எல்லாம் வெளியே வர்றாங்க.
ரசூலுல்லாஹி பார்த்திருக்காங்க, அபூபக்கர் உமர் நீங்க ஏன் வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க, இந்த நேரத்துல வெளியே வந்தீங்கன்னா என்ன காரணம்னு. அப்ப அவங்க சொன்னாங்க, யார சொல்லா எங்களுக்கு பசியின் காரணமாகத்தான் நாங்க வெளியே வந்திருக்கோம், என்ன செய்யறதுன்னு தெரியல, எங்களுக்கு பசியா இருக்கு, நாங்க அப்படியே சரி வெளியே வந்துருவோம் அப்படின்னு காரணம் நாங்க வெளியே வந்தோன்னே. அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக என் உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக நானும் புறப்பட்டு வந்தது அதனாலதான், எனக்கு பசியுடைய கொடுமை தான், பசினால தான் வந்து நானும் வெளியே வந்தேன், இருவரையும் எது வெளியேக்கியதோ அதுதான் என்னை வெளியேக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூன்று பேருமே போறாங்க. மூன்று பேரும் எங்க வராங்க? ஒரு அன்சாரி சஹாபி அவருடைய வீட்டிற்கு சென்றாங்க. போன உடனே அந்த அன்சாரி சஹாபியுடைய வீட்டுல போனோம்னா ஏதாச்சும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கூடியது ரசூலுல்லாஹிக்கு தெரியும். அந்த மனிதர் இருக்கப்பட்டவர் நல்ல மனிதர் என்பதை தெரிஞ்சு அந்த அன்சாரி சஹாபி வீட்டுக்கு போறாங்க. போனோடனே பார்த்தாங்க அந்த சஹாபி இல்ல, அவங்களுடைய மனைவி இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே அவங்க மனைவி சொன்னாங்க, தோழருடைய மனைவி சொன்னார்கள், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், அஹ்லன் வ சஹ்லா, வாங்க வாங்க. ரசூலுல்லாஹி பார்த்து கூப்பிட்டாங்க. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, உங்க வீட்டுக்காரர் எங்கம்மா அப்படின்னு கேட்டோன்னே அப்ப அதற்கு அந்த பெண்மணி சொன்னாங்க, நல்ல தண்ணி எடுக்கிறதுக்காண்டி எங்க வீட்டுக்காரர் போயிருக்காரு, குடிக்கிற தண்ணி எடுக்கிறதுக்காண்டி வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லி உட்கார்றாங்க. உட்கார்ந்து அந்த பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த சஹாபியும் வந்து விட்டார், வந்துட்டார். வந்த உடனே அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ரெண்டு தோழர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரையும் கண்ட உடனே அப்ப உடனே அவர் சொல்றாரு, எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படின்னு கூடிய வார்த்தையை அவர் உபயோகிக்கிறாரு. இன்றைய தினம் மிகச் சிறந்த தினமாக மிகச் சிறந்த விருந்தாளிகள் என்னுடைய வீட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். எதுக்காண்டி போயிருக்கோம் ரசூலுல்லாஹின்னு சொல்ல, சஹாபாக்கள் சொல்ல, சும்மா பாக்குறதுக்காண்டி போறேன்னு போறோம். போன உடனே அப்ப அவர் என்ன சொல்றாரு, எல்லா புகழும் இறைவனுக்கும் சொல்லிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளே மிகச் சிறந்த விருந்தாளிகள் என்று எனக்கு வந்திருக்கின்றார்கள், என்னை தவிர வேறு யாருமே வந்து இது போன்ற இந்த பாக்கியத்தை அறிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே போறாரு. போனோடனே இந்த பேரிச்சம்பழ கொலையை ஒரு கொலையை வெட்டி கொண்டு வந்து உங்க முன்னாடி வைக்கிறாங்க. அதுல பழம் காய் எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்கிறத பார்த்து போட்டு இவர் சாப்பிடுறாங்க, இவங்க சாப்பிடுறதுக்கு அமர்ந்திருக்காங்க. அப்ப ஒன்ன இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆடை விற்க போறாரு. ஒரு ஆட்டை அறுத்து மூணு பேத்துக்கு சமப்பா அப்படின்னு ஒரு ஆட்டை அறுக்க போறப்ப அப்புறம் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, பால் தரும் ஆட்டை நீங்க அறுக்காதீங்க, அறுக்க வேண்டாம், பால் தராத ஒரு ஆட்டை நீங்க அறுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பால் கறக்கக்கூடிய ஆடுகள் இருக்குது, அது குட்டிகளுக்கு பால் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அதனால் பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். பால் கொடுக்கக்கூடிய அது குழந்தைகளை ஈன்றெடுக்கக்கூடிய அந்த ஆடு, நீங்க அதை அறுக்காதீங்கன்னு சொன்னாங்க. அது போல வந்து என்ன செஞ்சாங்க, அடுத்து ஒரு ஆட்டை அறுத்து சமைத்து பேரித்தம்பழமும் ஆடையும் நல்ல முறையில் மூன்று நபர்களும் வயிறு புடைக்க உண்டார்கள். உண்டு விட்டு அவரிடத்தில் தண்ணீரும் குடித்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். ஆக ஒரு நபரிடத்தில் போனால் நமக்கு கிடைக்கும் நல்ல மனிதர், அவர் எதுவும் சொல்ல மாட்டார், எதுவும் எண்ண மாட்டார் என்றால் அவர்களுடைய இல்லத்தை தேடி சென்று நாம் போவது தவறு இல்லை. அதே சமயத்துல வந்துட்டு ஏண்டா இவன் வந்தான், வந்த கடமைக்கு நம்ம ஏதாச்சும் கொடுக்கணுமே அப்படின்னு நினைக்கிறவர்கள் இருந்தா அவங்க வீட்டில இருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ்களின் வாயிலாக நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியது. எதை படித்தோம், எதை கேட்டோம், அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ள உங்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.